ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வட்டி விகிதங்கள் ஏறியதால் தங்கம் விலை சரிந்தது. ஆனால் வர்த்தக பதட்டங்களும் டாலர் பலவீனமும் ஆதரவை அளிக்கின்றன. அமெரிக்க கருவூல வட்டி விகிதங்கள் உயர்வதால் தங்கம் செவ்வாய்க்கிழமை முந்தைய லாபங்களை குறைத்தது, வட்டி தராத இந்த சொத்தின் கவர்ச்சியை குறைத்தது. பெஞ்ச்மார்க் பத்து மைனஸ் ஆண்டு குறிப்புகளின் வட்டி விகிதம் ஒரு வாரத்தின் உச்சத்தை எட்டியது. அமெரிக்க டாலர் பலவீனம் மற்றும் அமெரிக்கா சீனா வர்த்தக பதட்டங்களால் ஏற்பட்ட புவியியல் அரசியல் மன அழுத்தம் இருந்தும் தங்க விலைகளில் அழுத்தம் ஏற்படுத்தியது. இன்றைய ஓபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு என குறிக்கப்பட்டுள்ளது. இது எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று உடன் நெருக்கமாக இணைகிறது. இது ஒரு கிளாசிக் டிஜேடிடி அமைப்பாகும். இதில் திசை சார்பு ஓபி அடிப்படையில் முடிவு செய்யப்படுகிறது. தங்கம்க்கு மேல் வணிகம் செய்தால் உடனடி மேல் இலக்குகள் கேடிஆர் ஒன்று இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு மற்றும் கேடிஆர் இரண்டு மூன்றாயிரத்து ஆறு ஆகும். மாறாக க்கு கீழே நகர்வு கேடிஆர் ஒன்று இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று மற்றும் கேடிஆர் இரண்டு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது க்கு வழிவகுக்கும். கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடி சமிக்கைகளை காட்டுகின்றன. இயக்க விசை மேலும் கீழ்நோக்கி சாய்வதைக் குறிக்கிறது, குறிப்பாக மேக்ரோ பொருளாதார நிச்சயமற்ற தன்மை தொடர்ந்து அதிகரித்தால். தகவல் குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.